ஸோ அதிகமாக ஃபேஸில் வந்து PIMPLES வருதா? ஸோ இந்த காரணமும் கூட உங்கள் ஃபேஸில் பிம்பிள் வர்றதுக்கு காரணமாக கூட இருக்கலாம். ஸோ இந்த விஷயமும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் அப்படி இல்லாட்டி சோப் போட்டு நல்லா வந்து ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஸோ எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ஃபேஸில் அதிகமாக ஸ்வெட்டிங் ஆகிருக்கும். ஸோ அந்த ஸ்வெட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் ஸோ அது பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவாக மாறி ஸோ அது பார்த்தீங்கன்னா அதே இடத்துல வந்து செட்டில் ஆகி உங்களுக்கு அது பிம்பிளாக மாறுறதுக்கு கூட அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதிகமாக வந்து தண்ணி குடிங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நிறையா தண்ணி குடிங்க. ஸோ எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறீங்களோ அந்தளவுக்கு பாடி வந்து ஹைட்ரேட்டாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தண்ணி எதுக்காக ப்ரோ குடிக்கணும் அப்படின்னு வந்து கேட்பீங்க. ஸோ தண்ணி வந்து அதிகமாக குடிச்சாகணும். நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறதுனால பாடியில் ஹீட் அதிகமாக பாடி டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ அந்த பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகிறதுனால பாடியும் அதிகமாக ஹீட் ஆகி ஸோ அந்த ஹீட்லாம் பார்த்தோன்னா வந்து பிம்பிள்ஸாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் சாஃப்டான ஸ்கின்னான கன்னத்தில் பார்த்தோன்னா அது வந்து பிம்பிளாக வர மாறுறது கூட அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்த்தோன்னா வந்து அதிகமாக தண்ணி குடிச்சு உங்கள் பாடி வந்து கூலாக்கிக்கோங்க. எப்போதுமே ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க பாடியை. ஸோ இதனால் வந்து பிம்பிள்ஸில் வந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் PIMPLES இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோ இப்போயே ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி வீடியோஸ் வேணால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. So bye guys.